மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship placement. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
Chanakyaa வின் உரை வீச்சு அண்டர்ஸ்டாண்டிங் அம்பேத்கர் மா வெங்கடேசன் பேசுகிறார். ஏப்ரல் பனிரெண்டு சனிக்கிழமை இரவு ஏழு மணிக்கு Krishna Gana Sabha main hall, T Nagar, Chennai. அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
பாஜக மாநில தலைவருக்கான தேர்தலில் அக்கட்சியின் சட்டமன்ற குழு தலைவர் நயினார் நாகேந்திரன் விருப்ப மனு தாக்கல் செய்தார். பாஜக தலைவர் பதவிக்கு போட்டியிட நயினார் நாகேந்திரன் பெயரை Annamalai, H Raja, Pon Radhakrishnan, L Murugan, Vanathi Srinivasan, K P Ramalingam உள்ளிட்ட பத்து பேர் முன்மொழிந்தனர். தமாக தமிழக பாஜகவின் புதிய தலைவர் ஏப்ரல் பதினோராம் தேதி மாலை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படுவார் என்று தேர்தல் அதிகாரி சக்கரவர்த்தி தெரிவித்துள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து தமிழக அரசியல் நிலவரம் குறித்து பேசியதாகவும், அமித்ஷா கட்சி சார்ந்த பணிகளுக்காகவே தமிழகம் வந்துள்ளதாகவும், கூட்டணி கட்சியின் தலைவர்களை சந்திக்க தமிழகம் வந்ததாக எந்த தகவலும் வரவில்லை என்று தமாக தலைவர் ஜி கே வாசன் தெரிவித்துள்ளார். புதிய பாஜக மாநில தலைவர் யார் என்பதை கட்சித் தலைமை மட்டுமே அறிவிக்கும். கட்சித் தலைமையின் அறிவுறுத்தலின் பேரில் வேட்பு மனுவை மட்டுமே தாக்கல் செய்தேன் என்று நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். மயிலாப்பூரில் துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி வீட்டில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் குருமூர்த்தியும் ஒன்றேகால் மணி நேரம் தனியாக ஆலோசனை நடத்தினர். அதிமுக கூட்டணியில் உள்ள எஸ்டிபிஐ கட்சியினர் அண்ணா அறிவாலயத்தில் தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான ஸ்டாலினை சந்தித்தனர். வக்ஃபு திருத்த சட்டத்திற்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றிய முதல்வரை சந்தித்து எஸ்டிபிஐ கட்சி மாநில தலைவர் நெல்லை முபாரக் நன்றி கூறினார். பாஜக கூட்டணியில் அதிமுக இணைந்ததற்கு கண்டனமும் தெரிவித்துள்ளார். உள்துறை அமைச்சர் அமித்ஷா சென்னை வந்துள்ள நிலையில் அவருக்கு கருப்பு கொடி காட்டி போராட்டம் நடத்திய காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை உள்ளிட்டோரை போலீசார் கைது செய்தனர். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையை மாற்ற வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சொல்லவில்லை. கட்டாயத்தின் பேரில் அவர் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திக்கவில்லை என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தெரிவித்துள்ளார். பொதுவாக ஒரு ஆட்சிக்கான அடையாளமாக அந்த ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட மக்கள் நலத்திட்டங்களே திகழும். ஆனால் திமுக ஆட்சியோ சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, பறிபோன பெண்கள் பாதுகாப்பு, போதைப்பொருள் புழக்கம், எங்கும் எதிலும் ஊழல் என குறைகள் மட்டுமே நிறைவாக இருக்கும் ஒரு அவல ஆட்சியாக உள்ளது என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடுமையாக விமர்சித்துள்ளார். பொது மேடையில் ஆபாசமாக பேசிய பொன்முடியை அமைச்சர் பதவியிலிருந்து உடனே நீக்க வேண்டும் என பாஜக தேசிய மகளிர் அணி தலைவரும் கோவை தெற்கு எம்எல்ஏவுமான வானதி ஸ்ரீனிவாசன் வலியுறுத்தியுள்ளார். இதே கோரிக்கையை இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியமும் வலியுறுத்தியுள்ளார். கட்சி பதவியில் இருந்து பொன்முடி நீக்கப்பட்டு திமுக துணை பொதுச் செயலாளராக திருச்சி சிவா நியமிக்கப்பட்டுள்ளதாக கட்சியின் தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் அறிவித்துள்ளார்.
திமுக தலைவர் எனக்கு கொடுத்திருக்கும் இந்த அங்கீகாரமானது நான் இன்னும் கடுமையாக கட்சிக்காக உழைத்து இன்னும் பலரை கட்சியில் இணைத்து திமுக என்கிற தவிர்க்க முடியாத சக்தி மேலும் வலிமை பெற உழைப்பதற்கானது. இந்த பதவியை ஒரு பொறுப்பாக கருதுகிறேன் என்று அக்கட்சியின் புதிய துணை பொதுச் செயலாளர் திருச்சி சிவா கூறியுள்ளார். புதுச்சேரி காரைக்காலில் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி முதல் அறுபத்தி ஓரு நாட்களுக்கு மீன்பிடி தடைக்காலம் என புதுவை மீன்வளத்துறை சார்பு செயலாளர் புனித மேரி தெரிவித்துள்ளார். பேச்சுவாக்கில் கேஷுவலாக ஏதாவது ஒன்றை சொல்வது இயற்கைதான். யாருமே வேண்டும் என்று பேசுவது கிடையாது. திமுக கொள்கைகளை வலியுறுத்தி தான் பேசுகிறோமே தவிர எங்கேயாவது கேஷுவலாக பேசிவிட்டு இருக்கும்போது ஏதாச்சும் ஸ்லிப்பாகி வார்த்தைகள் வரும் என்று பொன்முடி விவகாரத்தில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். அமைச்சர் பொன்முடிக்கு எதிராக கிரிமினல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாஜக வழக்கறிஞர் ஜி எஸ் மணி தேசிய மாநில மகளிர் ஆணையத்தில் புகார் அளித்துள்ளார். அமைச்சர் பொன்முடியின் ஆபாச பேச்சுக்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுதான் திமுகவின் அரசியல் நிலை. பொன்முடி ஒரு காலத்தில் உயர்கல்வித்துறை அமைச்சர், இப்போது வனம் மற்றும் காகிதத்துறை அமைச்சர். இந்த சாக்கடையை இன்றைய இளைஞர்கள் சகித்துக் கொள்ள வேண்டுமா என்று அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்களில் பாஜக தலையிடப் போவது இல்லை. தேர்தல் தொடர்பாக நாங்கள் அனைவரும் கலந்து பேசி அதற்கான திட்டமிடுதலை உருவாக்குவோம் என்று அமித்ஷா தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலை அதிமுக பாஜக இணைந்து தேசிய ஜனநாயக கூட்டணி எதிர்கொள்ளும் என்று தமிழகத்தில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இந்த கூட்டணி தேர்தலை எதிர்கொள்ளும் என்றும் அமித்ஷா தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெற்று தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும். கூட்டணி ஆட்சிதான் நடைபெறப் போகிறது என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அதிமுக வருவது இருவருக்குமே வெற்றியை தரும். யார் யாருக்கும் எத்தனை தொகுதிகள் என்பது வெற்றி பெற்ற பிறகு எவ்வாறு ஆட்சி அமைப்பது என்பதும் பிறகு பேசப்படும் என்று அமித்ஷா தெரிவித்தார். திமுக அரசு ஹிந்து மதம், மும்மொழி கொள்கை, தொகுதி மறுவரையறை என பல பிரச்சனைகளை எழுப்பிக் கொண்டிருக்கிறது. ஊழல், மோசடி போன்ற பிரச்சனைகளில் இருந்து மக்களின் கவனத்தை திசை திருப்புவதற்காக இதுபோன்ற பிரச்சனைகளை திமுக எழுப்புகிறது என்று அமித்ஷா குற்றம் சாட்டியுள்ளார். திமுகவின் மிகப்பெரிய ஊழல்கள், மிக மோசமான சட்டம் ஒழுங்கு நிலை, பட்டியலின மக்கள் மீது தொடுக்கப்படும் தாக்குதல்கள், பெண்கள் மீதான தாக்குதல்கள் ஆகியவைதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் முக்கிய பேசுபொருளாக இருக்கும் என்று அமித்ஷா தெரிவித்துள்ளார். டாஸ்மார்க்கில் முப்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் மோசடி, மணல் கொள்ளையில் ரூபாய் ஐந்தாயிரத்தி எழுநூறு கோடிக்கு மேல் மோசடி, மின் உற்பத்தியில் ரூபாய் நான்காயிரத்தி முன்னூறு கோடி மோசடி, எல்காட் பங்கு விற்பனையில் மூவாயிரம் கோடி மோசடி என பல்வேறு ஊழல்கள் திமுக ஆட்சியில் நடந்துள்ளது. இதற்கு பதில் சொல்ல முதல்வர் ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி கடமைப்பட்டிருக்கிறார்கள் என்று அமித்ஷா கூறினார். மக்களின் கவனத்தை திசை திருப்பவே நீட், தொகுதி மறுவரையறை போன்றவற்றை திமுக பயன்படுத்துகிறது என்று அமித்ஷா குற்றம் சாட்டினார்.
தமிழகத்தில் மருத்துவம் மற்றும் பொறியியல் பட்டப்படிப்புக்கான பாடப்புத்தகங்களை தமிழில் உருவாக்க வேண்டும் என்று மூன்று ஆண்டுகளாக கூறி வருவதாகவும், ஆனால் இதுவரை அதற்கான வேலை நடக்கவில்லை. திமுக தமிழுக்காக என்ன செய்தது என்பதை அவர்களால் பட்டியலிட முடியுமா என்று அமித்ஷா கேள்வி எழுப்பியுள்ளார். பாஜக மாநில தலைவர் மாற்றப்பட்ட பிறகுதான் அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்துள்ளது என்ற செய்தியில் துளி கூட உண்மை இல்லை. இப்போதும் கூட அண்ணாமலைதான் மாநில தலைவராக என் அருகில் அமர்ந்திருக்கிறார் என்று அமித்ஷா தெரிவித்தார். உச்சநீதிமன்றத்தில் தமிழக முதல்வர் வழக்கு தொடர்ந்ததால் ஆளுநரின் கடமை என்ன என்பது வரையறுக்கப்பட்டுள்ளது என உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்துள்ளார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் சேவை அளப்பரியது என்று அவருக்கு அகில இந்திய அளவில் கட்சி பொறுப்பு வழங்கப்படும். அண்ணாமலை பாராட்டத்தக்க சாதனைகளை செய்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடியின் கொள்கைகளை மக்களிடம் கொண்டு செல்வதாக இருந்தாலும் சரி, கட்சியின் திட்டங்களை கிராமம் கிராமமாக எடுத்துச் செல்வதாக இருந்தாலும் சரி, அண்ணாமலையின் பங்களிப்பு அபரிமிதமானது என்று அமித்ஷா தெரிவித்துள்ளார். திமுக கட்சி பதவியில் இருந்து அமைச்சர் பொன்முடியை நீக்குவது வெறும் கண் துடைப்பு மட்டுமே என்றும் அவரை அமைச்சரவையில் இருந்து முதல்வர் ஸ்டாலின் நீக்க வேண்டும் என்றும் சட்டமன்ற துணைத் தலைவரான ஆர் பி உதயகுமார் வலியுறுத்தியுள்ளார். மதுரை சித்திரை திருவிழாவுக்காக வைகை அணையிலிருந்து வினாடிக்கு ஆயிரம் கன அடி நீர் திறந்துவிடப்படுகிறது என மாவட்ட ஆட்சியர் சங்கீதா தெரிவித்துள்ளார். மே எட்டாம் தேதி மாலை ஆறு மணி முதல் ஐந்து நாட்களுக்கு வைகை அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்படுகிறது. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்தை காண்பதற்கு பதிமூன்றாயிரத்தி அறுநூறு பேருக்கும் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அரசு திட்டங்களுக்காக கையகப்படுத்திய நிலங்களுக்கு இழப்பீடாக எண்ணூற்றி ஆறு கோடி ரூபாய் வழங்க வேண்டியுள்ளதாக தமிழக அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. ராமதாசின் நேற்றைய அறிவிப்பு குறித்து அவருடன் ஆலோசனை நடத்தியதாகவும் மிக விரைவில் நல்ல அறிவிப்பு வரும் என்ற நம்பிக்கை இருப்பதாகவும் ராமதாஸ் மற்றும் அன்புமணி இணைந்து ஒற்றுமையுடன் செயல்பட வேண்டும் என வலியுறுத்தியதாகவும் பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி தெரிவித்தார். அதிமுக பாஜக கூட்டணி தான் அமையும் என்பது ஏற்கனவே எல்லோரும் யூகித்த ஒன்றுதான். ஒரு அழுத்தம் நெருக்கடியின் அடிப்படையில்தான் அதிமுக பாஜகவுடன் இணையும் நிலை ஏற்பட்டுள்ளது என விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். ஹிந்தியை திணித்ததை தவிர பாஜக என்ன செய்துள்ளது? காசி தமிழ்ச்சங்கமத்தால் தமிழ் எப்படி வளர்ந்தது என அமித்ஷாவுக்கு கனிமொழி எம்பி கேள்வி எழுப்பியுள்ளார். ஆனால் உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட வட மாநிலங்களைச் சேர்ந்த பலர் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக தமிழ் மற்றும் நம் கலாச்சாரம் பற்றி தெரிந்து கொள்ள பேர் ஆர்வம் காட்டுகின்றனர். எந்த நேரத்திலும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என கூறியது அதிமுக. கட்சிக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி துரோகம் செய்துள்ளார். நீட், வக்ஃபு, நிதி ஒதுக்கீடு போன்றவற்றில் அதிமுகவின் நிலைப்பாடு என்ன என்று திமுக எம்பி கனிமொழி கேள்வி எழுப்பியுள்ளார். அதிமுக பாஜக கூட்டணியை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அந்த கூட்டணி இயல்பானது அல்ல. ஜெயலலிதாவின் ஆன்மா இபிஎஸ்ஐ மன்னிக்குமா என்று தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கேள்வி எழுப்பியுள்ளார்.
தமிழ் மக்கள் மொழியை கௌரவமாக கருதுகிறோம், பிரச்சனையாக பார்த்தது இல்லை. பிரதமர் மோடி தமிழ் மொழியை மதித்து காசி தமிழ்ச் சங்கமம் நடத்தினார் என்று அமித்ஷா தெரிவித்தார். தட்கல் ரயில் டிக்கெட் புக்கிங் நேரம் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக சமூக வலைதளத்தில் சில செய்திகள் பரவுகின்றன. அதில் உண்மை இல்லை என I R C T C விளக்கம் அளித்துள்ளது. அமெரிக்கா, இங்கிலாந்து, ஐரோப்பிய ஒன்றியம் ஆகியவற்றுடன் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்வதில் இந்தியா தயாராக உள்ளதாக வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சிகளுக்கு குடும்ப நலன் மட்டுமே முக்கியம், அவர்களுக்கு நாட்டு நலன் முக்கியம் அல்ல என்று பிரதமர் நரேந்திர மோடி விமர்சித்துள்ளார். தகவல் அறியும் உரிமை சட்டத்தை திருத்தி அதை மிக மோசமாக பலவீனப்படுத்தும் திட்டத்தை கைவிட வேண்டும் என மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவுக்கு இந்தி கூட்டணியைச் சேர்ந்த நூற்று முப்பது எம்பிக்கள் கடிதம் அனுப்பியுள்ளனர். வக்ஃபு திருத்த மசோதாவை விளக்க ஏப்ரல் இருபது முதல் மே ஐந்து வரை நாடு தழுவிய விழிப்புணர்வு பிரச்சாரம் நடத்தப்படும் என்று பாஜக அறிவித்துள்ளது. பிரதமர் மோடி தனது சொந்த தொகுதியான உத்தரப்பிரதேசம் வாரணாசியில் மூவாயிரத்தி எண்ணூற்று எண்பது கோடி ரூபாய் மதிப்பிலான நாற்பத்தி நான்கு வளர்ச்சி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். உலகின் அதிக பால் உற்பத்தி செய்யும் நாடாக இந்தியா உள்ளது. பத்து ஆண்டுகளில் பால் உற்பத்தி அறுபத்தி ஐந்து சதவீதம் அதிகரித்துள்ளது என பிரதமர் மோடி தெரிவித்தார். டெல்லியில் திடீரென வானிலை மாற்றமாகி புழுதி புயல் வீசியதால் பதினைந்து விமானங்கள் வேறு நகரங்களுக்கு திருப்பிவிடப்பட்டன. புழுதி புயலுடன் சேர்ந்து லேசான மழையும் பெய்துள்ளது. பல இடங்களில் மரங்கள் சாய்ந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உத்தரப்பிரதேசம் வாரணாசியில் இருபத்தி மூன்று பேர் சேர்ந்து பத்தொன்பது வயது இளம்பெண் ஒருவரை ஆறு நாட்கள் போதைக்குள்ளாக்கி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த கொடூரம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரத்தில் குற்றவாளிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பிரதமர் மோடி உத்தரவிட்டுள்ளார்.